இன்றைக்கி இயற்கையாக நம்மளே சோப்பு எப்படி தயாரிக்கலாம்? ஒன்றும் வேண்டாங்க. வீட்டில் உள்ள புதினா, கொஞ்சம் உள்ள துளசி இலை, சரிங்களா? அப்புறம் நெல்லிக்காய் அப்படி இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இந்த புதினா துளசியே போதுமானது, சரிங்களா? இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பாருங்கள். நான் ஆன்லைனில் வந்து 1 கிலோ சோப்பு வாங்கினேங்க. ஆர்கானிக் சோப்புன்னு ஒன்று 250 ரூபாக்குள்ளே தான் வரும். ஒரு 150 கிராம் மட்டும் எடுத்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி டபுள் பாயில் மெத்தட் இருக்குல்ல, அதில் தான், அதாவது தண்ணி வச்சுருக்கோம், அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு உள்ளே இதை வெட்டி போட்டிருக்கோம். அதை வெட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு அது மெல்ட் ஆகிற வரைக்கும் அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் உள்ள துளசி, ஏற்கனவே கொஞ்சம் செடி இருந்துச்சு, துளசி புதினா இருந்துச்சு, கொஞ்சம் துளசி பொடி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன், ஆலோவேரா ஜெல்லு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், நெல்லிக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னா, கடையில் வாங்குகிற சோப்புக்கு பதில் இயற்கையான சோப்பு நம்மளே தயாரிக்கிறதா.
ஊற்று. ஆ போதும்.
கொஞ்சோண்டு ஆயில், இந்த பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்குங்க.
செக்கெண்ணெய் ஊற்றிட்டோம். பொடியை போடுறோம். கொஞ்சம் தட்டுங்க.
சிலவங்க ஆலிவ் ஆயில் ஊற்றுவாங்க, அது அவங்கவுங்க விருப்பம். ரொம்ப ட்ரை ஸ்கின்னா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்குங்க.
வரலையா உங்கள் கையில்?
இப்போ எல்லா பொடியும் மிக்ஸ் பண்ணி கலக்கிற வேண்டியதான்.
கொஞ்சம் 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 போடு, கொஞ்சம் போடு.
அப்புறம் புதினா நம்ம துளசி இருக்குது பார்த்தீங்களா, அதை மிக்சியில் போட்டு அடித்து சாறு எடுத்து இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறது தான் நமக்கு வேலை.
ஆ போதும் போதும். தட்டுங்க, கொஞ்சம் தட்டுங்க.
இது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, கண்ட கண்ட சோப்பை வாங்கி நம்ம பிள்ளைங்களுக்கு நமக்கு போட்டு ஆரோக்கியத்தை கெடுக்கிறத விட நம்மளே இந்த மாதிரி வாங்கினா இயற்கையாக செஞ்சுக்கலாம்.
தட்டிட்டீங்களா? காட்டிட்டு போடு, காட்டிட்டு போடு. கிட்ட வச்சா போடு. நில் நில் நில். நல்லா கிண்டு,
150 கிராம்லேயே எனக்கு 4 சோப்பு வந்துச்சு. இப்போ 1 கிலோவில் எத்தனை சோப்பு வந்துச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க.
மெதுவாக கிண்டுடா. ஏன்டா இவ்வளோ ஸ்பீடாக கிண்டுற?
ரொம்ப நேரம்லாம் இது ஆகாதுங்க, எனக்கு தெரிஞ்சு அரை மணிக்கு தாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இது நமக்கு புதினா.
பாருங்கள் புதினா சாறு ஒரு வீடியோ பார்த்தா ரொம்ப க்ரீனாக இருந்துச்சு.
புதினா வேறு என்ன போட்டோமா?
அப்படிலாம் வராது.
துளசியும் புதினாவும் போட்டிருக்கு. துளசி இலையும் புதினாவும் போட்டுட்டு
இதுதான் நேச்சுரல். இயற்கையாக செய்யுங்க. ரொம்ப எக்ஸஸ் எல்லாம்
இப்படி வச்சுட்டு
இதை அப்படியே இதில் ஊற்றுறோம்.
குக்கிங்கெல்லாம் போடாதீங்க.
சின்ன சின்னதாக வைக்கக்கூடாது.
இது அப்படியே அதில் ஊற்றிருங்க. அந்த பொடி இருக்குல்ல, அதில் ஊற்றிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க.
ஊற்றிட்டு இதில் எந்த கலர்
நெல்லிக்காய் இருக்குது, ஆலோவேரா இருக்குது,
இப்படி
ஃப்ளேவரும் சேர்க்கலை.
துளசி இருக்குது, மின்ட்
வச்சுன்னா அப்பதான்
சரியா?
இருக்குது இல்லையா?
வரும்.
இவ்வளோத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த நம்ம சோப்பு இருக்குது பாருங்கள், அது ஏற்கனவே மெல்ட் ஆகிருந்துன்னு வச்சுக்கோங்க,
மோனே ஊற்றியாச்சா?
ஊத்தியாச்சு.
ஊற்றியாச்சா?
மெல்ட் ஆகிருக்கும். அந்த மெல்ட்டை எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான்.
ஒரிஜினல் பியோர் பியோர் க்ரீன் இப்படி தான் இருக்கணும்.
மிக்ஸ் பண்ணி பாத்திரத்தை ஊற்றினா சோப்பு ரெடி.
சரிங்களா? அதெல்லாம் வேறு இது.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, இதில் நுரை அதிகமாக இருக்காது, ஆனால் ஆரோக்கியம் இருக்கும்.
தேங்காய் எண்ணெய் பாருங்கள், செக்கு தேங்காய் எண்ணெய்.
நம்ம தோல் சார்ந்த எல்லா பிரச்சனைக்கும் இது நல்லது.
ரைட். இந்த பாருங்கள், என்ன தடவி தடவி வச்சுருக்கேன்னு பாருங்கள்.
நம்ம பொதுவாக நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஆரோக்கியத்தை கொடுக்கணுன்னா இதை ஒரு நாள் ரிஸ்க் எடுத்து செய்யுங்க. நல்லா இருக்குது பாருங்கள் சோப்பு கரைசல். இது ஏற்கனவே மெல்ட் ஆகிட்டு இதையும் அதையும் சேர்த்து ஊற்றி கலக்கிடுங்க. கலக்கிட்டு அச்சில் ஊற்றிடணும். அந்த அச்சு கூட உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்குது, அமேசான்லலாம். நான் 95 ரூபாய் 100 ரூபா தான் ஏதோ வாங்கினேன், சரிங்களா? இன்னும் எனக்கு 850 கிராம் இருக்குது சோப்பு. இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் நேச்சுரலாகவே நம்ம வந்து வெறும் தேங்காய் எண்ணெயிலே செய்யலாம். இப்போதைக்கு இதை ட்ரையல் பார்ப்போமேன்னு பார்த்தேன். நல்லா தாங்க இருக்குது. உங்களுக்கு ஸ்மெல்லுக்கு ஏதாவது வேணுன்னா நீங்கள் வந்து எசென்ஷியல் ஆயில் ஏதாவது சேர்த்துக்குங்க. பட் ஒன்றும் வேண்டாங்க, இதுவே போதும் உங்களுக்கு. ஏன்னா புதினாவே நல்லா ஸ்மெல்லு வரும் உங்களுக்கு. சிலவங்க வந்து இதில் வந்து குப்பை மேனியெல்லாம் சேர்த்துக்குவாங்க. எனக்கு குப்பை மேனி கிடைக்கல மெட்ராஸில்.
அதனால நான் இதை சேர்த்துக்கிட்டேன். இன்னும் உள்ள பேலன்ஸில் வேணால் குப்பைமேனி சோப்புன்னு ஒன்று தேய்ச்சிக்கலாம். கேரட் இருந்தால் கேரட் அடித்து ஊற்றுங்க, கேரட்டு சோப்பு. பப்பாளி இருந்தால் பப்பாளி ஊற்றுனா பப்பாளி சோப்பு. ஆனால் கடையில் வாங்குறதுக்கு இது நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா நம்ம இயற்கையை விரும்புகிறோம். நம்ம ஒரு நாள் மெனக்கெட்டு செஞ்சால் தான் என்னையா இல்லை, நம்ம ஆரோக்கியம் வேணும்னா கொஞ்சம் மெனக்கெட்டு செய்ய தான் வேணும். பட் ஒரு வீடியோ பார்த்தோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை ஊற்றி வச்சா 3 மணி நேரத்தில் காஞ்சிருங்கிறாங்க. எனக்கு 3 மணி நேரத்துலலாம் காயலை. நான் சாயங்காலம் ஊற்றி வச்சு அடுத்த நாள் தான் காஞ்சி, அது முழுமையாக காயலை, 3 நாள் ஆச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் எனக்கு காஞ்சி ஓரளவுக்கு கிடச்சிச்சு. ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம குடும்பத்துக்கு நம்ம ஆரோக்கியம் கொடுக்கணுன்னா இதை செஞ்சு தான் ஆகணும். பெரிய கஷ்டம்லாம் இல்லைங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் 8122674636 என் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க.
பட் நேற்றுக்கு சாயங்காலம் வச்சது. பட் அந்தளவுக்கு இன்னும் ஆகலை.
ஏன்னா ஃபோன் வந்து நான் வெளியில் இருந்தால் சம்டைம் எடுக்க மாட்டேன், ப்ரேயரில் இருந்தால் சைலண்டில் இருக்கும்.
அவங்க 4 மணி நேரத்தில் ஆகணுங்கிறாங்க.
ஏதாவது சந்தேகம்னா வாட்ஸ்அப்பில் போடுங்க, நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட் இருந்தாலும் ஓகே ஆயிடுச்சு,
இன்றைக்கி நிறைய கால்ஸ் எனக்கு வெளியூர்லேருந்துலாம் வருது. சோப்புக்கு இல்லை, வேறு சிகிச்சை விஷயமா.
அதுக்கு வந்திருக்கு.
நம்ம அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் காயணும் நல்லா.
இந்த உலகத்தில் வாழும் வரைக்கும் நமக்கு யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம்.
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்ததுனால கொஞ்சம் இதாக இருக்குது.
போட்டி, பொறாமை, பொய், வஞ்சகம் இதிலிருந்து நம்ம வெளியே வந்துட்டோம்னாலே போதுங்க.
ஸோ இன்னும் கொஞ்சம் காயலை, கொஞ்சம் வெயிலில் வைக்கலாம்.
நமக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தையும் இறைவன் தந்துடுவான். யாரை பற்றியும் யோசிக்காதீங்க. இந்த வாழ்க்கை தான் வாழ்க்கை.
இந்த பாருங்க, ரொம்ப நுரெல்லாம் ஆகாது.
என்ன பாருங்கள், சோப்பை பாருங்கள், பெரிய நுரெல்லாம் கிடையாது, மீடியமாக தான் இருக்கும். ஆனால் நல்லா இருக்குங்க ஸ்கின்னில் போட்டால். நீங்களே செஞ்சுட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நன்றி.